Jesus loved me with everlasting love.
எல்லாருக்கும் praise Lord, dear brothers and sisters. இந்த நாள் நம்ம தியானிக்க போகிற தேவ வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, Psalms 34 verses 12 and 13. சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 12 13. இந்த 12 13 என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, 12ஆம் வசனத்தில் யாரெல்லாம் தன்னுடைய ஜீவனை நேசிக்கிறீங்களோ, அவங்களோட நாட்கள் வந்து நல்லபடியாக இருக்கணும்னு விரும்புகிறீங்களோ, அவங்க வந்து இந்த 13 சொல்லப்படுதுங்க கண்டினியூஷன். அவங்க வந்து தன்னுடைய நாவை தீமையிலேருந்து தீமைக்கும் பொய்க்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளணும். அப்போது நாவை தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளும் போது உங்களுடைய நாட்கள், உங்கள் டேஸ் அண்ட் இயர்ஸ் வந்து நல்ல மாதிரியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்போது நம்ம நாவை வந்து இந்த தீமைக்கும் பொய்க்கும் விலக்கி பாதுகாத்துக்கணும் நமக்கெல்லாம். அப்போ இந்த தீமைன்னு சொல்லப்பட்டிருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மற்றவங்க மேலே வந்து கோல் சொல்கிறதா இருக்கலாம், அவங்க அழிஞ்சு போகணுன்னு ஒரு பிளான் கொடுக்குறதா இருக்கலாம். அது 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 வந்து தீமையான வார்த்தைங்க. அப்புறம் சில பேர் வாயில் வந்து நெகட்டிவான பேச்சு வந்துனே இருக்கும். என்னால் முடியாது, என்னால் செய்ய முடியாது, முன்ன மற்றவங்களை பற்றி அவனால் முடியாது, அவன் ஒரு வேஸ்ட்டு அப்படின்னு எப்பவுமே நெகட்டிவான பேச்சு அவங்க வாயில் மற்றவங்களை பற்றியும் இல்லை அவங்கள பற்றியும் எப்பவுமே ஒரு நெகட்டிவான பேச்சு தாட் வந்துனே இருக்குங்க அவங்க வாயிலிருந்து. அப்புறம் இன்னொரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ஸ் வரவங்க, தீமையான விஷயங்க இதெல்லாம் சபிச்சுன்னே இருப்பாங்க. ஒரு சின்னதாக ஒரு நியூஸில் ஒரு என்ன ஒரு ஆயிடுச்சுன்னா கூட சபிப்பாங்க, அவன் கண்டிப்பாக நல்லா இருக்க மாட்டான். அது அவங்க பேசி பேசி வழக்கமாக அவங்க நாவலே அது ஒரு ப்ராக்டிஸாக ஒரு ஹேபிட் ஆகிட்டு இருக்காங்க. கர்ஸ் பண்ணே இருப்பாங்க யாரை பார்த்தாலும், அவன் சரியில்லை, அவன் நல்லா இருக்க மாட்டாமா. எங்கன்னா ஒரு எதனா ஒரு எந்த இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டாலும் சரி, அந்த ஒரு தவறு செஞ்ச நபரை சபிச்சுனே இருப்பாங்க ரெகுலராக, அவங்க விரோதிங்களேருந்து எல்லாருமே. அப்போ இது வந்து தீமையான வார்த்தை நம்ம நாவலேருந்து நம்ம அதை அடக்கணுங்க. அந்த நாவலேருந்து தீமையான வார்த்தை வரக்கூடாது. அப்புறம் அடுத்து வந்து பொய்யான வார்த்தைங்க, தீமையும் பொய்யான வார்த்தை வரக்கூடாதுன்னு தான் இங்க சொல்லப்பட்டதுங்க. அப்போ பொய்யான வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் நம்ம வாயிலேருந்து பொய் எதுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, சில பிரச்சனைலேருந்து தப்பிக்கிறதுக்கு, அப்புறம் நம்மளுக்கு சில லாபம் வர்றதுக்காக நம்ம பொதுவாக மனுஷனுக்கு இதுக்கு தாங்க பொய் சொல்கிறது. அப்போது மற்றவங்களை நம்ம இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறதான எல்லா பொய்களுமே சரிங்க. எவ்வளோ நம்ம வீணான ஒரு பொய் சொல்லுவோம் மற்றவங்க இம்ப்ரெஸ் பண்ணுறது, நம்ம சொந்தக்காராகலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாகலாம், இல்லை வேலை செய்கிற இடத்துல ஆகலாம், இந்த மாதிரி எல்லா சர்க்கிள்லையுமே சரி, நமக்கு சுற்றிக்கிற சொந்த பந்தம் போகிற நம்ம சொசைட்டிலேருந்து மற்றும் இம்ப்ரெஸ் பண்ணுற நம்ம பேசுகிற ஒவ்வொரு வீணான வார்த்தையுமே அது கட்டாயம் வந்து நம்மளுக்கே டேஞ்சராக முடியுங்க. அதே மாதிரி தான் சில நேரத்தில் வந்து நம்ம லாபம் பார்க்குறது போய் சொல்லுவோம். இப்போ ஒரு பெனிஃபிட் வருதுன்னா வாயை கூசாத நம்ம போய் சொல்ல ஆரம்பிப்பாங்க. எனக்கு ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு பிஸ்னஸில் இல்லை ஏதோ ஒரு இடத்துல ஒரு லாபம் வருதுன்னா வாயை கூசாம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம். இப்போ எக்ஸாம்பிள் ரொம்ப சொல்ல போனால் ஒரு காமெடியான விஷயம், கறி கடைக்கு போய்ட்டு கறி வாங்கும்போது நல்லா போடணுன்ட்டுன்னு இது மாதிரி பேஷண்ட்டுக்குங்க கறி கொஞ்சம் நல்லா போடுங்க அப்படின்றது, அந்த சின்ன சின்ன மேட்டர்லேயே ஒரு லாபம் வருதுன்ற ஒரு மேட்டரில் ரொம்ப ஈஸியாக பொய் சொல்கிறதுங்க. ஸோ இது மாதிரி பொய் சொல்லும் போது வந்து கட்டாயம் நம்ம சுற்றிக்கிற ஜனங்களை நம்ம லூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஜனங்களை நம்ம இழந்து போவோம் சுற்றிக்கிற ஜனங்களுக்கெல்லாம். அப்போ எப்போ இந்த தீமையும் இந்த பொய்யான உதடும் நம்ம நாவலேருந்து நம்ம அகற்றுறோமோ கட்டாயம் வந்து அந்த நாட்களும் அந்த டேஸை வந்து நன்மையால் முடியுங்க. அது மனுஷரால் கூடாத காரியம். ஏன்னா அந்த நாவு அடக்கிறது மனுஷரால் கூடாத காரியம். கட்டாயம் நம்ம இயேசு கிறிஸ்துனால முடியுங்க. இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட எல்லாருமே வந்து ஞானமாக பேசுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த வார்த்தையும் வீணாக வராது. அப்போ ஞானமாக நம்ம சுற்றிக்கிற மனுஷர்கிட்ட நம்ம நடந்துக்கும் போது என்ன தெரியுமா ஆகுதுங்க, எல்லா மனுஷரும் நம்ம விரும்ப ஆரம்பிப்பாங்க. நம்ம கரெக்டாக பேசும்போது, கரெக்டாக நம்ம நடந்துக்கும் போது, எல்லா மனுஷரும் நம்ம நாவு சுத்தமாக இருக்கும்போது கட்டாயம் நம்மளை விரும்பி நம்ம நேசிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம சொல்கிறதையும் கேட்பாங்க. ஆமேன்.